லுத்துஃபியா, உனக்கு கன்ஃபார்ம் தெரியுமா இதான் சரவணன் அவங்களோட சாக்லேட் ஃபேக்டரியா? ஆமா மௌலி, இந்த சாக்லேட் ஃபேக்டரி தான். எல்லாரும் இப்ப இத பத்தி தான் பேசிட்டே இருக்காங்க. மௌலி, எங்க அம்மாவும் சொல்லியிருக்காங்க தெரியுமா, ரொம்ப நாள் கழிச்சு தான் சரவணன் அவங்க ஃபேக்டரியை எல்லார்கிட்டயும் காமிக்கிறாங்களாம். ஆனா இந்த ஃபேக்டரி இருந்து 10 வருஷம் ஆகுதாம். அப்படி? அப்ப யாருக்குமே இது இருக்கதே தெரியாதோ? ஆமா ஆமா, ஒரு பெரிய ஸ்கிரீன் போட்டு மறைச்சிட்டாங்களாம். ஏன்னா உள்ள அவ்வளோ பெருசா சாக்லேட் ஃபேக்டரி மாதிரி இருக்குமா. ஆனா பாரா, ஆச்சரியமா இருக்குல்ல. நான் ஒண்ணு இப்போ சொன்னா நீங்க எல்லாரும் ஷாக் ஆகிருவீங்க. என்னன்னு தெரியுமா? என்னது? இந்த ஃபேக்டரி முன்னாடி நிறைய லாலிபப் மிட்டாய் மாதிரி வச்சிருக்காங்கல்ல, இது எல்லாமே ஒரிஜினல் தானா? ஒரிஜினலா? அது எப்படி மெல்ட் ஆயிரும்ல? இல்லைன்னா எறும்பே தான் வந்துரும். ஆமா, எறும்புலாம் வரும், இது ஒரிஜினலா இல்ல. ஐயோ, எல்லாமே உண்மையில ஒரிஜினல் சாக்லேட் தான். டெய்லி ஒன்று ஒன்று மாற்றுவாங்களாம். இது கொஞ்சம் மெல்ட் ஆக லேட் ஆகும். எனக்கு இதெல்லாம் யார் சொன்னான்னு எங்கள் மாமா தான். எங்கள் மாமா முன்னாடி இங்கே தான் வேலை பார்த்தாங்களாம் தெரியுமா? ஆனால் சரவணன் பார்க்க ரொம்ப சிம்பிளாக இருக்கானே, அவனுக்கு இவ்வளோ பெரிய சாக்லேட் ஃபேக்டரி அவனோடதுன்னா நம்பவே முடியல. ஆமாம், என்னாலேயும் தான். சரி, நம்ம இப்போ இதுக்கு உள்ள போலாமா? என்னன்னு தெரியலையே. நம்ம சரவணனை கூப்பிடுவோமா? அவனை கூப்பிட்டா ஒருவேளை உள்ள போய் காமிப்பாங்களா இருக்கும். அவன் நம்பர் என்கிட்டலாம் இல்லை. இல்லை, என்கிட்டயும் தான். அப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து சரவணன் கத்துவோம். ஒருவேளை அவன் உள்ள இருந்தா கேட்டு வெளியே வருவாம்ல. ஆமா, சரவணன் கத்துவோம். சரவணன்! ஒருவேளை அவன் உள்ள இல்லையோ? இன்னும் நல்லா சத்தமா கத்துவோம். சரவணன்! ஓ, நீங்களா? நீங்க தான் என்ன கூப்பிட்டீங்களோ? ஆமா சரவணன், நாங்க 3 பேரும் உன்னோட சாக்லேட் ஃபேக்டரியை பார்க்க வந்திருக்கோம். எங்களை உள்ள காமிப்பியா? நான் எங்க அப்பாட்ட கேட்டுட்டு வரட்டா? இன்னைக்கு யாருக்கும் விசிட் பண்றதுக்கு டைம் கிடையாது, நாளைக்கு தான் உண்டு. நாளைக்கா? நாளைக்கு தான் ஸ்கூல் உண்டுல, நீ இன்னைக்கு கேட்டு பாரா. ஆமா சரவணன், நாங்க ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கோம்ல, நீ உங்க அப்பாட்ட கேட்டுட்டு வா. சரி, இங்கேயே நில்லுங்க, நான் கேட்டுட்டு வரேன். நீ கண்டிப்பா உள்ள போயிடலாம். ஆமா, ஜாலியா இருக்கு தெரியுமா? எங்க அப்பா சொன்னாங்க எல்லாரும் உள்ள வரணுமா. இது என்னது, எல்லாமே ஜெம்ஸ் மிட்டாய் மாதிரியே இருக்கு. இது எல்லாமே ஸ்டோன் தான், ஒரிஜினல் கிடையாது. நாங்க உள்ள டெக்கரேட் அப்படி பண்ணிருக்கோம். சரவணன், இன்னும் ரொம்ப தூரம் நடக்கணுமோ? கால் வலிக்க ஏதாவது வண்டி உண்டா? இந்த நேரம் ஒரு வண்டி கூட நிக்காது, எல்லாமே சாக்லேட் ஏத்திட்டு வெளியே போயிருப்பாங்க. நம்ம நடந்து தான் போகணும். சரவணன், அப்புறம் நீங்க லாலிபப்லாம் வெளியே வச்சிருக்கீங்களா குத்தி வச்ச மாதிரி, அது எல்லாமே ஒரிஜினலா? லுத்துஃபியா சொன்னா ஒரிஜினல்னு, அப்படியா? அண்ணா இருக்கு பத்தியா வயலட் கலர் லாலிபப், அது வந்து ப்ளூபெர்ரி வயலட் கலர் லாலிபப், எல்லாமே ஒரிஜினல். இது ப்ளூபெர்ரியில செஞ்சது. ஓ, இது ப்ளூபெர்ரி லாலிபப்பா? அதான் ப்ளூபெர்ரி வாசம் அடிக்கி. நம்ம என்னமா உள்ள போவோமா? ஏன்னா வண்டியில சாக்லேட் ஏத்திட்டு இந்த வழியா தான் வருவாங்க. நம்ம நின்னா அவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பா இருக்கும். வேற எங்க அப்பா என்னதான் திட்டுவாங்க. நம்ம சீக்கிரம் உள்ள போகலாம் வாங்க. ஆமா, எனக்கும் சீக்கிரம் உள்ள போகணும்னே தோணுது, வாங்க போலாம்.
யாரும் சவுண்டு போடாதுங்க, அமைதியா இருங்கன்னு. அண்ணா இருக்குல்ல, அதான் சாக்லேட் லாலிபாப் எல்லாமே இங்கே தான் செய்கிறாங்க. சரவணன், சாக்லேட்னா ப்ரௌன் கலர்ல தானே இருக்கும். டைரி மில்க்லாம் ப்ரௌன் கலர்ல இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி தானே இருக்கும். அப்படியே தயாரிக்கிறது எல்லாம் அந்த சைடு இருக்கு. இந்த ஃபேக்டரியில கேண்டிஸ் மட்டும் தான் தயாரிப்பாங்க. அங்க பாரு, கேண்டி நிறைய தயாரிச்சு கீழே இறங்கி வருதா, இதை என்னமோ பார்சல் பண்ணுவாங்க. புகைலாம் வருது பாரு, ரோஸ் கலர் புகை வருது. அது ரோஸ் கலர்ல கேண்டி இன்னைக்கு தயாரிக்காங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒவ்வொரு கேண்டி கலர் வரும். சுகர் இருக்குல்ல, அதை மெல்ட் பண்ணா அந்த மாதிரி வரும். அப்போ அந்த டேங்க் ஃபுல்லா கேண்டிஸ் தயாரிக்கிறது தான் ஊற்றி வச்சிருக்காங்களா? ஆமா, ஒவ்வொரு டேங்க்லயும் ஒவ்வொரு ஃப்ளேவர் இருக்கு. மேங்கோ, ப்ளூபெர்ரி, பிஸ்தா, ஸ்ட்ராபெர்ரி, ஆப்பிள் அப்படி ஒன்று ஒன்றும் இருக்கு. இதான் இருக்கிறதுலே பெரிய மிஷின். வாங்க நம்ம என்ன அதுக்கு உள்ள போய் ஒன்று ஒன்றா பார்ப்போம். அதுக்கு உள்ளேயுமே போய் பார்க்கலாமா? ஆமா, அங்கதான் எல்லாரும் வேலை செய்யறாங்க. அப்போ வாங்க எல்லாரும் அங்க போய் பார்க்கலாம். இது எல்லாமே கேண்டி தானே? ஆமா, கண்ணாடி டப்பால அங்க இங்கம்மா அடைச்சி வச்சிருக்காங்க. இவ்வளவு ஒரே இடத்துல இருந்து கெட்டு போகாதா? இல்ல, இது எல்லாமே இனிமே ஷிப்ல கொண்டு போவாங்க ஃபாரினுக்கு. இந்த ஃபாரின் வீடியோல அப்ப சின்ன பிள்ளைங்களாம் சாக்லேட் சாப்பிடுவாங்களா, அது எல்லாம் இங்க இருந்து தான் போகுதோ? கொஞ்சம் இங்க இருந்து போகுது. இது எல்லாமே கலர்ஸா இருக்கும், ரெயின்போ கலர் தீம்ல செஞ்சிருக்காங்க. எனக்கு இது எல்லாமே உடைச்சு விட்டு அந்த கேண்டிஸ்லாம் கீழே கிடக்கும், அதுக்குள்ள இருந்து விளையாடுற மாதிரியே ஆசையா இருக்கு. அப்போ நீங்க எல்லாரும் இன்னும் 2 நாள் கழிச்சு தான் வரணும். ஏன் 2 நாள் கழிச்சு? இந்த கேண்டிஸ் எல்லாம் ஷிப்ல ஏற்றும் போது அதே மாதிரி தான் பண்ணுவாங்க. உடச்சு விட்டு இந்த ரூம் ஃபுல்லாக அந்த பால் கேண்டிஸாக இருக்கும். நான் ஒரு நாள் ஃபோட்டோ எடுத்து காமிக்கேன். நம்ம ஏரியாலே எங்கள் அப்பா தான் இவ்வளோ பெரிய ஃபேக்ட்ரி வச்சிருக்காங்க தெரியுமா? ஆமாம், எங்களுக்கே இப்போ தான் தெரியுது. வாங்க, இன்னும் நிறைய இடம் இருக்கு, நான் போய் காமிக்கேன். நான் சொல்றேன், எனக்கு தெரியும். இது எல்லாமே அந்த பாக்ஸ்குள்ள தானே இருந்து. இல்ல, இது பொரி உருண்டை. பொரி உருண்டை பத்தி தெரியுமா? பொரி உருண்டையா? இந்த கலர்லயே இருக்கும். அண்ணா இருக்கு பேர் மேல அந்த சாண்டல் கலர்ல தானே பொரி உருண்டை இருக்கும், ஒரு மாதிரி ஒரு மஞ்சள் கலர்ல. ஐயோ அப்படி இல்ல, இதுல ப்ளூபெர்ரி பொரி உருண்டை, ஸ்ட்ராபெர்ரி பொரி உருண்டை எல்லாமே இருக்கு. அதான் அந்த கலர்ல இருக்கு. அப்போ நம்ம ஊருக்கெல்லாம் வரல. நம்ம ஊர்ல அப்படியே அந்த சாண்டல் கலர் பொரி உருண்டை மட்டும் தானே இருக்கு. இது எல்லாமே ஃபாரினுக்கு போகும். அங்க உள்ளவங்களுக்கு தான் அந்த டேஸ்ட் பிடிக்குமா என்னன்னு தெரியல. ஆனா எங்க அப்பா அங்கதான் அனுப்புறாங்க. சரவணன், நீங்க இவ்வளோ பெரிய ஃபேக்டரி வச்சிருக்கீங்களா? என்னால நம்பவே முடியல. நீங்க இப்பவுமே இப்படி ஆச்சரியப்பட்டா எப்படி? இன்னும் நிறைய இருக்கு தெரியுமா? நிறையவா? ஆமா, உள்ள வாங்க நான் காமிக்கேன். இது கேண்டியோட ஃபேக்டரி தான். இன்னும் சாக்லேட் ஃபேக்டரிலாம் இருக்கு. கேண்டில இன்னும் நிறைய இருக்கோ? பின்ன இன்னும் நிறைய இருக்குன்னு காமிக்கேன் வாங்க. சரவணன், எங்களுக்கு எல்லா இடமும் சுத்தி காமிச்சிருந்தேன். கண்டிப்பா நீங்க என் கூட வாங்க.
இந்த இடத்துல யாரும் பேசிடாதீங்க. பேசினா எங்க அப்பா ரொம்ப கோவப்படுவாங்க. ஆனா வேலை செய்யறாங்கல்ல, அவங்க எல்லாருமே அமைதியா தான் இருப்பாங்க. ம் சரவணன், இது எல்லாமே ஷிப்ல ஏத்த போறாங்களோ? ஆமா, எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சா? எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நகர்ந்துட்டே இருக்குல்ல, அப்ப அது நேரா அங்கதானே போகும். இனிமே இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே அனுப்புவாங்க. இது எல்லாமே விலை கூடின சாக்லேட், தேன் மிட்டாய் மாதிரியே இருக்கா. ஆனால் இது தேன் மிட்டாய் இல்லை, இது ஒரு ஜெல்லி மிட்டாய். ஜெல்லியா? சரவணன், எங்களுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு தருவியா? நான் எங்கள் அப்பாட்ட கேட்டுட்டு வரேன். இல்லை இல்லை, அப்போ வேண்டாம், இருக்கட்டும். உங்கள் அப்பா பார்க்க எனக்கு பயமா இருக்கு. எங்கள் அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இப்போ நம்மள கை வச்சோன்னா கெட்டு போயிடும் தெரியுமா? அதனால இதை என்ன பேக் பண்ணக்கப்புறம் வேணா நான் வாங்கி தரேன். எனக்கும் ஒன்று வாங்கித்தானே. அதான் உங்க எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். இது எல்லாமே ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரா? இல்லை இல்லை, ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி, ஆரஞ்சு, அதுக்கப்புறம் செரி பழம் இருக்கு தெரியுமா? செரி தான். கவிதா, அந்த இடத்துல நல்ல வாசமா இருக்குல்ல? ஆமா, எனக்கு ஸ்ட்ராபெரி வாசம் தான் ரொம்ப அடிக்கு. எனக்கு செரி பழம் தான். இங்க தேன் மிட்டாயும் தயாரிக்காங்க. தேன் மிட்டாயா? நம்ம ஸ்கூல்ல ஒரு கடை இருக்காங்க, வாங்கி சாப்பிடுவோம், அந்த மிட்டாயா? இல்ல, இது ரொம்ப அழகா இருக்கும். நல்லா ஃபாரின்க்குலாம் போகுதுல்ல, அதனால எங்க அப்பா அழகா செய்வாங்க. நான் வேணா அதை காமிக்கவா? ஆனா அந்த இடத்துக்குள்ள யாரையும் விட மாட்டாங்க, பாக்ஸ்குள்ள அடைச்சு அடைச்சு வச்சிருப்பாங்க. அதனால யாரும் அமைதியா வாங்கன்னு. மௌலி, நேராயிட்டலாம், வீட்டுக்கு போவோமே, எங்க பாட்டி தேடுவாங்க. லுத்துஃபியா, கொஞ்ச நேரம் ஈரம், ஏன்னா நம்ம இவ்வளவு தூரம் வந்திருக்கோம், இன்னும் கொஞ்ச நாளே இருக்கும். சரி மௌலி, அப்ப எல்லாம் சுத்தி பார்த்துட்டு போலாம். சரவணா, நீ ஒரு இடம் சொன்னால தேன் மிட்டாய் இருக்கும், நாங்க கூட்டிட்டு போயோம். வாங்க எல்லாரும். நான் பாட்டில் அடைச்சி வச்சிருக்காங்கல்ல, இது எல்லாமே தேன் மிட்டாய் தான். நானும் கலர் கலர் தேன் மிட்டாய் பார்த்துருக்கேன், ஆனா இது ஷேப்பே வித்தியாசமா இருக்கு. ஆமா, இந்த தேன் மிட்டாய் செய்யும்போது அந்த அந்த மாவு இருக்குல்ல, அதை வந்து அப்படியே அந்த ஒவ்வொரு மோல்டுலேயும் மாற்றுவாங்க. அந்த மோல்டுலாம் ஸ்டார் ஷேப்ல இருக்கும், பாப்கார்ன் ஷேப்ல இருக்கும். என்ன இருக்கு பாருங்க, அதில் பாப்கார்ன் ஷேப்ல இருக்கா? ஆனா டேஸ்ட் அப்படியே தேன் மிட்டாய் தானா? ஆமா. சரவணன், இந்த ஐடியா எல்லாம் யாரு சொல்லித்தாரா? எங்க அப்பா தான். இது எல்லாமே எங்க அப்பா தான் செஞ்சது. எங்க ஃபேக்டரி எவ்வளவு பெருசா இருக்கும் தெரியுமா? ஆனா நீ பரவாயில்ல தான், இவ்வளோ பெரிய ஃபேக்டரி வச்சுட்டு ரொம்ப சிம்பிளா தான் இருக்கா தெரியுமா? நான்லாம் உங்க வீட்டுல வேற வேலை செய்யறாங்க தான் நினைச்சேன். நானும் தான். எங்க அப்பாவுக்கு அப்படி வெளியே ரொம்ப சீன் போட பிடிக்கவே செய்யாது, அதனாலதான் நாங்க சிம்பிளா இருக்கோம்.
சரவணன்.
எங்க அப்பா கூப்பிடுறாங்க, வாங்க. வாங்கல, நாங்க இதுக்கு நாங்க வரல. ஐயோ, எங்க அப்பா பத்தி பயப்படாதுங்க, வாங்க. சரவணன் நில்லு. மௌலி, என்ன மௌலி பண்ண பயமா இருக்கு. ஏன் பயப்படணும், நம்ம தான் ஒண்ணும் பண்ணல. கவிதா வா, நமக்கு சாக்லேட் எதுவும் தருவாங்க. அப்படியே அப்போ வா போகலாம்.
ஓ, இவங்களா உன் ஃப்ரெண்டு?
ஆமாப்பா, நம்ம ஃபேக்டரி சுத்தி பார்க்க வந்திருக்காங்க.
சரவணன் வேற எதுவும் சொல்லல?
இல்லப்பா, நான் வேற எதுவும் சொல்லல.
என்ன, நீங்க எல்லாரும் சரவணனோட ஃப்ரெண்டா?
ஆமா.
நல்லா சுத்தி பாருங்க. சாக்லேட் ஃபேக்டரியும் பக்கத்துல இருக்கு, அங்கேயும் போய் சுத்தி காமிங்க.
அப்பா, இன்னைக்கு சாக்லேட் ஃபேக்டரி லீவ் தானே?
இல்லடா, அதுவும் ஓப்பன்ல தான் இருக்கு. அம்மா, நீ லுத்துஃபியா தானே?
இப்ப அவ பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்? அவ லுத்துஃபியா தான்.
அதானே பார்த்தேன், உந்த சைஸ் பார்க்க. நம்ம ஃபேக்டரியில முன்னாடி முகமது ஒரு அண்ணன் வேலை பார்த்தாங்க தானே?
முகமதா? அவங்க என் மாமா தான்.
அப்போ கரெக்ட் தான். முகமது நல்லா இருக்கானா?
ஆமா அங்கிள், எங்க மாமா நல்லா இருக்காரு.
சரவணன், அப்பாக்கு நிறைய வேலை இருக்கு, நீ உன் ஃப்ரெண்டு கூட்டிட்டு சாக்லேட் ஃபேக்டரியை சுத்தி காமி.
சரிப்பா.
கொஞ்சம் கவனமா பாத்துருன்னு.
ஆ சரிப்பா. எல்லாரும் வாங்க, சாக்லேட் ஃபேக்டரி பார்க்க போலாம். அது எவ்வளவு பெருசா இருக்கும் தெரியுமா? சரவணன், நாங்களும் வாரோம், எங்களை கூட்டிட்டு போ. வாங்க போகலாம். நண்பர்களே, நம்ம கிட்ட ஸ்கூல் பேக் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தனா நீங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. கீழே தெரியுற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. Tata, bye bye.